சூரசம்ஹார பூஜை வழிபாடு. எந்த ஒரு தெய்வத்தை நினைத்து விரதம் இருந்தாலும் வழிபாடு செய்தாலும், விரதம் இருந்து வழிபாட்டை செய்யும் பொழுதும் விரதம் இருக்காமல் வழிபாட்டை செய்யும் பொழுதும் அந்த வழிபாட்டில் அந்த தெய்வத்திற்கு உரிய பிடித்தமான பொருட்களை சேர்ப்பதன் மூலம் அந்த தெய்வத்தின் அருளை நம்மால் எளிதில் பெற முடியும் என்று நம் அனைவருக்குமே தெரியும். அந்த வகையில் சூரசம்ஹார நாளான கந்தசஷ்டி ஆறாம் நாள் செய்யக்கூடிய பூஜையில் சேர்க்க வேண்டிய பொருட்களை பற்றி தான் இப்பொழுது இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பொருட்களை சூரசம்ஹார நாளான அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கடையிலிருந்து வாங்கி வருவது மிகவும் சிறப்பு. ஒருவேளை வீட்டிலே வீட்டிலேயே இந்த பொருட்கள் இருக்கும் பட்சத்தில் அந்த பொருட்களையும் பயன்படுத்தி கொள்ளலாம். பொதுவாகவே சூரசம்ஹார நாளன்று சூரசம்ஹாரம் நிறைவடைந்த பிறகுதான் வீட்டில் பூஜை செய்யும் வழக்கத்தை வைத்திருப்போம். அவ்வாறு பூஜை செய்யும் பொழுது முருகப்பெருமான் கண்டிப்பான முறையில் வெற்றிலை பாக்கு வாழைப்பழத்தை வைக்க வேண்டும். வாழைப்பழம் செவ்வாழையாக இருப்பது கூடுதல் சிறப்பை தரும். வெற்றிலை பாக்காக வைக்க இயலவில்லை என்றால் கூட வெற்றிலையை பயன்படுத்தி முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபத்தை ஏற்றி வழிபடலாம். அதேபோல் முருகப்பெருமானை குளிர்விக்கும் வகையில் சுத்தமான சந்தனத்தை வாங்கி வந்து பூஜை அறையில் வைக்க வேண்டும். அந்த சந்தனத்தில் பன்னீரை ஊற்றி நன்றாக குழைத்து முருகப்பெருமானின் மார்பில் வைப்பது முருகப்பெருமானின் அருளை பரிபூர்ணமாக பெற உதவும். சுக்குக்கு மிஞ்சிய மருந்துமில்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்று கூறி கேள்விப்பட்டிருப்போம். அதனால் ஒரே ஒரு துண்டாவது சுக்கை வாங்கி வந்து முருகப்பெருமானுக்கு முன்பாக வைத்து வழிபாடு செய்யும் பொழுது முருகப்பெருமானின் அருளை நம்மால் எளிதில் பெற்றுவிட முடியும். அன்றைய தினம் கண்டிப்பாக முறையில் முருகனுக்கு மலர்களை சாற்றுவோம். அவ்வாறு மலர்களை சாற்றும் பொழுது அந்த மலர்களில் செவ்வரளி மலர்கள் இருப்பதை போல் பார்த்து கொள்வது கூடுதல் சிறப்பை தரும். முருகப்பெருமானுக்கு எத்தனை தீபங்கள் ஏற்றுகிறோமோ அத்தனை தீபங்களும் நெய் தீபங்களாக ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது விரைவிலேயே முருகனின் அருளை நம்மால் பெற முடியும். எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த ஆறு பொருட்களையும் சூரசம்ஹார நாளன்று முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது சேர்த்து கொள்ள வேண்டும். ஆறு பொருட்களையும் வாங்க இயலாது என்பவர்கள் இவற்றில் ஏதாவது ஒன்றையாவது வாங்கி வைத்து முருகப்பெருமானின் அருளை பெறலாம் என முருகப்பெருமானின் பரிபூரண அருளை பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் கந்தசஷ்டி விரதத்தின் ஆறாம் நாள் அன்று முருகப்பெருமானுக்கு பிடித்தமான இந்த பொருட்களை வாங்கி வைத்து வழிபாடு செய்யலாம் என்ற தகவலை கூறி இப்பதிவினை நிறைவு செய்து கொள்கிறோம். நன்றி, வாழ்க வளமுடன்.